<laughs> Thank you.
Thanks. Okay. பாருங்க ஓம்லெட்.
ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ಬರಬೇಕಾದ್ರೆ ಒಂದು ರೌಂಡ್ ಹೊಡಿಬೇಕು.
ஆ.
ಏನು ಅಸಲು ಆಗುದು.
ஓகே. எலக்ட்ரிக் ஆட்டோ 50 ரூபா கேட்குறாங்க. ஒரு சில இடத்துல மீட்டர், ஒரு சில இடத்துல மீட்டர். சொல்லி நானுக்கா இங்கால இருக்க அந்த மெயின் பஸ் ஸ்டாண்ட் பக்கம் போய் பார்ப்போம் அப்படி இருக்குமாண்டு. இது பான் கடை, பான் பராக், பான் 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 இரவு நடக்கும். இல்லை இல்லை, வேறு ஏதோ ஓம்லெட் நல்லா இருக்கும், சாப்பிட்டு பார்ப்போம். ஓம்லெட் முட்டை. ப்ரைஸ் எவ்வளோ? ப்ரைஸ் பைசா எவ்வளோண்ணா? எவ்வளோ இது?
Omelette chilli burji bread omelette chilli
Price price price.
Rice.
No, how much?
Rice இல்லை, ரைஸோட.
கிட்னா கிட்னா?
40.
40. Okay, one omelette. No, price price.
Pav pav.
Ah, one bread omelette. Shoot பண்ணலாமா?
வெயிட்.
ஷூட் பண்ணலாமா?
ನೀರು ಬೇಡ.
சாப்பிட இது வேறு இருக்கு.
இது வேற சாப்பிட்றதுக்கா?
ஓ, சாப்பிடுது. அதான் இருக்கா? அப்படியே பாருங்க ஓம்லெட்.
புர்ஜா இதே புர்ஜா.
பெப்பர் போட முடியுமோ? Pepper pepper.
ಅವು சாப்பிடலாம்.
இல்லை, சாப்பிட.
சாப்பிட்றேன், உட்காருங்க.
பான் முட்டையை சாப்பிட வந்து முட்டை முட்டை பான், முட்டை பான். இந்த அண்ணன் இந்த கடை பாருங்க, சிக்மங்களூர்லேருந்து வந்திருக்காரு அமைவர். இளநீ இரவு நேரம் பாருங்க கடைகள்.
Mangaluru. இரவு நேரம் இந்த இடம் எப்படி இருக்கான்னு சொல்லி சுற்றி காட்டுறேன். பஸ் ஸ்டாண்ட் அடிக்க போனால் நிறைய கடைகள் இருக்கும். இங்கே கூட பான், வெட்டு பான்னு சொல்லுவீனம் இலங்கையில். அந்த பான் தான் இங்கே வச்சு விற்கணும். ஹோட்டல் பிரகாஷ். சாப்பாடு கடையெல்லாம் கீழே இருக்குது பாருங்க கொஞ்சம். இரவு நேரம் நல்லா ஜொலி ஜொலிக்குது இந்த இடம். இது இந்தியன் போலீஸ். புக்கிங் பஸ்ஸோ கேரளா பஸ் ட்ரிப் போகிறாங்க. இது ஒரு மால் சென்டரோ ஒரு தெரு ஒரு கடை இருக்குது பாருங்க. பொடியல் இந்த ஃபாஸ்ட் ஃபுட் கடை. ப்ரோ பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படி போகிறது?
ஓ பஸ் ஸ்டாண்டு
இது சிட்டி பஸ்.
சிட்டி பஸ்ஸா?
ಒಂಜ ಎತ್ರ ತಿರ್ತಾಡಿಕೊಂಡು ಅರಿಯ ನೀವು ಆನೆ ನಂಗಲೆಲ್ಲ ನಿಕ್ಕನಿಲ್ಲ ಸಿಟಿ ಮಾಲ್ ಪಾರ್ಕಿಂಗ್.
ஆ இல்லையா?
ನಿಕ್ಕನಿಲ್ಲ ಆನೆ ಪಾರ್ಕಿಂಗ್ ಚೇಂಜ್ ಬೇರೆ.
பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் அந்த சிட்டி மால். இலங்கை காசுக்கு கிட்டத்தட்ட 200 ரூபா முடியுது இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு. பார்ப்போம் சுற்றி பார்க்க.
ಹಾಂ,
மங்களூரு நல்லா இருக்கு.
ಬೆಂಗಳೂರು.
நீங்கள் மங்களூரோ? இரவு நேரம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. பஸ் ஸ்டாண்ட் பக்கம் இருக்க சாப்பாடு கடை அதுதான் பெருசாக ஸ்ட்ரீட் ஃபுட் ஒன்றும் இல்லை இங்கே. பெருசாக காணையில் நான் தேடின அளவு. ஜோனி வோக்கர். இந்த கொஞ்சம் மழை இல்லாத நல்லா இருக்குது. மழை வந்தால் அவ்வளோ நான் இந்த இடமே ஒரு வித்தியாசம். இப்போ என்னென்னா இங்கே இருக்க சிட்டி சென்டர் மாலுக்கு தான் போய் கொண்டிருக்கிறேன். மீட்டருக்கு 35 ரூபா காட்டுமா, நான் 50 ரூபா ஆகுறான் படுவாய்ப்பேன். ஒரு கிலோமீட்டர் 1.2 கிலோமீட்டர் வரும்.
Don't use cellphone while traveling. Jos Alukkas நகைக்கடை. ஹோட்டல்ஸ். இந்த இடத்துல பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட், ஹோட்டல் எல்லாம் இருக்குது. நல்லா இருக்குது, நல்லா அபிவிருத்தி அடைஞ்சிருக்குது. பெங்களூர் மாதிரி பெங்களூரும் நல்லா இது. எங்கடா மோளோ காட்டுறோம்னா மோளோக்கு போட்டுக்கிறோம். எங்கே போகிறான்னு தெரியல. No parking. Udupi cafe. இதான் வந்து சிட்டி சென்டர் மால் பாருங்க. மால் இருக்கிற இடத்துல பெரிய பெரிய கடை தொகுதிகள் இருக்குது. இதுதான் மால். சாப்பாடு கடைக்கு தேடி போகிறேன் நான். ஜோத்பூரா ராஜஸ்தான்காரர்கிட்ட உடுப்புல கொண்டு வந்து வச்சு விற்கணும். எப்பா இந்த பெரிய சில்வர் பொண்களுக்குரிய இது மொத்தம் சோட்ஸ். இந்த ஃப்ளோர்லேருந்து இப்போ மேலே வந்துட்டேன்.
பார்க்க ஏதோ colombo ல இருக்கிற வெள்ளவத்தையோ பம்பலப்பட்டி எம்சி மோலுக்கு வந்த மாதிரி கிடக்குது. அங்கே இதே விட கொஞ்சம் சின்னன், ஆனால் பரவாயில்லை. சாப்பாடு கடைன்னு பார்த்தா இங்கே எப்படி கிடக்குது, அங்கே இருக்குது சாப்பாடு கடை. செக்யூரிட்டியை பார்க்கவே சும்மா போலீஸ் உடுப்பு மாதிரி நல்லா வடிவாக இருக்கணும். ஏதாவது படம் பார்ப்போம் மாட்டேங்கன்னா இரவு போய் தியேட்டர் இல்லாமல் இருக்குது. பர்கர் கிங் ஒவ்வொரு ஒரு வகையான சாப்பாட்டை காட்சிப்படுத்தி வைக்கிறேன். சாம்பிள் ஒரிஜினல் தெரியும், ஒரிஜினல். எனக்கு என்னென்னா இவன் இந்த சிக்கன் எடுத்துக்கொண்டு எங்கே இருந்து எடுத்துக்கொண்டு போனவன்னா ஃப்ரிட்ஜுக்கு எந்த எடுத்துக்கொண்டு போனவன் என்ன நிலப்பாடுன்னு எனக்குன்னா புரிய எத்தனை நாள் இருக்கான்னு சொல்லி. Bubbles tea. இந்த கடையின் பேரை பாருங்க, காக்குஞ்சி பரதாஸ், பரதேசியோ பரதாசம். இதுதான் வந்து சிக்கன் கீமாவா. இந்த பக்கம் உடுப்பு சேல் போட்டு வச்சு விற்கிறோம். இந்த ஆட்டோலாம்
He's a very good guy, Ravindra. I always remember him.
Thank you. In that area, no?
Another one is my roommate was Vicky.
Uh-huh.
And before roommate was one Muslim guy.
Uh-huh.
But he is always drinking.
Drinking.
<laughs> Too much drinking.
<laughs> But I don't know.
He's also there in my WhatsApp.
Huh?
He's also there in my WhatsApp.
Okay, so.
All friends.
But night what time all shop is shut down?
Yeah, Mangalore at around 8 o'clock. Everything will be closed.
8 o'clock.
Only mall will be open.
Oh, too early. Yeah.
Because very small city, no?
Small city, yeah. But developed and clean, very nice.
Yeah, clean and tidy, Our Mangalore city.
Very clean. Yeah. People also good.
Did you went to Papa's?
Where is it?
Papa's to eat ice cream.
No, no.
It's very famous.
Mangalore.
Ah, Mangalore ice cream.
Yeah, ice cream.
Which part, which place?
In Forum Mall also they have the branch.
Ah, okay.
Another is in Hampankatta.
Ah, Google.
Yeah.
Very expensive.
Ah, very expensive.
I don't know why. One fish 250 rupees.
200, yeah. <laughs>
But in our Sri Lanka, only your price 80 rupees big fish.
But this masala is very different, man.
Yeah. Yeah, very spicy. Yeah, you can stop here. I can walk there. No problem.
You can go.
Okay. Show your face.
<laughs> Don't worry.
Thanks. Okay.
Thank you.
சொல்லுங்க பாப்போம். இப்போ ரூமுக்கு லொச்சுக்கு வந்துட்டேன், சாப்பிட்டு வந்துட்டேன். இங்கே வந்து ஒரு மீன் சாப்பாடு சரியான விலை. அந்த அண்ணா என்ன சொன்னாருன்னு சொன்னால், இலங்கையை சேர்ந்த நிறைய பேர் கட்டாரில் வேலை செய்கிறவையாம், இவர் வந்து கட்டாரில் வேலை செய்கிறவராம். இவர்கிட்ட கூட்டாளி மாதிரி நிறைய பேர் இருக்கணுமா. அப்போ அதான் நான் சொன்னேன், எனக்கு தெரிஞ்சாக்கள் நிறைய பேர் இருக்கணும்னு சொல்லி. அப்போ எல்லாரும் கான்டாக்ட் நம்பரும் காட்டி காட்டி கதைச்சவர். சுப்பிரமணியன்னு சொல்கிற ஊருக்கு போகிறதுக்காண்டி பஸ் பிடிக்க போய் கொண்டிருக்கேன். என்னன்னு சொன்னால், இங்கே வந்து ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் வந்து இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனை, அங்கே பஸ் எடுக்கலாதான், கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்டில் பஸ் எடுக்கலாமான்னு சொன்னவர். அதான் சுப்பிரமணியன் சொன்னால் பாருங்க, முருகனுக்குரிய சமஸ்கிருத பெயரை தான் சுப்பிரமணியன் வச்சுக்கிறாங்க. கர்நாடகா, தெலுங்கு, ஆந்திரா அதெல்லாம் வந்து அப்படி தான் இருக்கும். பாருங்க, மழை நேரம் என்றாலும் ஒரு வெள்ளம் தேங்கவே இல்லாதோட வந்து நல்ல சுத்தமாக இருக்குது. ஒரு ஒரு ஹோட்டல்ஸ் இருக்குது. ஆட்டோவில் போகல, இங்கேருந்து பஸ் எடுத்து போக போகிறேன். இங்கேருந்து 2 மணி நேரம் பஸ்ஸுக்கு. அது வந்து கிட்டத்தட்ட முருகனுக்குரிய பேரில் வச்சிருக்கிறேன் பார்த்தீங்களோ. பாப்போம் எப்படி இருக்குமான்னு. 2 மணி நேரம் இப்போ வேற 2 மணி நேரம் 1 மணி கடையில் போனால் தான் கோயிலை பார்க்கலாம். எங்கட இலங்கையில் கதிராமம், மற்றது இங்கே ஆறுபடை வீடு மாதிரி இங்கே வந்து சுப்பிரமணியன் சொல்கிற கோவில் மலையில் இருக்கு போல். போய் பார்ப்போம். Private bus. இந்த இடத்துக்கு வேற இல்லை. நான் கவர்மெண்ட்டு 4 கிலோமீட்டருக்கு வெறும் 90 ரூபா அந்த ஆட்டோக்காரன் எடுத்தவர். இதே தமிழ்நாடுண்டா தலகுலா போயிருக்கும். நான் தப்பாக சொல்லல, நிலைமையே சொல்கிறேன். நானும் அப்படி தான் இருந்தேன். நான் எனக்குரிய அனுபவம் அப்படி. 4 கிலோமீட்டர்ண்டா இப்போ தமிழ்நாட்டில் ஒரு 150 ரூபா 200 ரூபா. அதுவும் சென்னையிலேருந்தா அப்படி தான் எடுத்துருப்பினோம். கேரளாவில் நானும் இதே ரேட்டு தான். என்னன்னு தெரியலை. நல்ல வடிவாக செய்யணும். நந்தினி பால் கடை எங்கே கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்ட் இதா இருக்கு. மங்களூரு பஸ் ஸ்டாப்.
Advance ticket counter. Oh, bus book பண்ணி போகிறதுக்கும் இருக்கோ? கேட்போம் போய். எக்ஸ்கியூஸ் டு சுப்பிரமணிய பஸ் இருக்கா? என்ன டைம் இருக்குது?
அங்கே 4ஆம் நம்பர் போங்க. அரை மணிக்கு, 1 மணிக்கு, அரை மணிக்கு ஒரு பஸ் இருக்குது.
ஆ ஆ ரிட்டர்ன் அங்கேருந்து என்ன டைம் லாஸ்ட்டு?
4ஆம் நம்பர் பிளாட்ஃபார்ம். அது அங்கேயே தான் கேட்கணும். இருக்குது 5:30க்கு தான் இருக்குது. 5 மணிக்கு 5:30க்கு இருக்குது.
Thanks அண்ணா. பரவாயில்ல, நல்லா பேசி நம்ம அமைதியாக பொறுமையாக. இந்த மொழி வந்து தாய்மொழி துளு லாங்குவேஜா. மங்களூர், மைசூர். ஆமாம், இங்கேருந்து எல்லா இடத்துக்கும் பஸ் இருக்குது. இதுதான் பஸ் ஸ்டாண்டு. 4ஆம் நம்பர் தான் இருக்குது. இந்த பஸ் ஸ்டாண்டு தான் போய் ஏற சொன்னேன். 4ஆம் நம்பர் சோமரப்பட்டு சுப்பிரமணியம். எங்கே பாருங்க, நான் சொல்ல நம்பையில தானே முருகனுக்குரிய ஊருக்கு போகிறேன் நான். முருகன் அவர்கிட்ட பேர்லேயே ஊர் இருக்குது. மைசூர். கோஃபி வாங்க நான் வேண்டிய இடத்து பலகாரங்கள். சூறா சூட்ட பஸ் எடுக்க போகிறேன். மழை கொட்ட போகுது பாருங்க. உண்மையில இது இலங்கையோ இல்லாதீங்கன்னா உண்மையில இந்தியாவில் நிற்கிற ரோண்டு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்து மெசேஜில் கதைச்சு கொண்டு வந்தவர், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டார். சவுதியில் இருக்கிறவர், கோட் ஓன் கண்ட்ரி ஸ்ரீலங்கா தானாம் இலங்கை தானாமான்னு சொல்லி. இப்போ இலங்கைக்கு வராதாக்கள் வந்து பாருங்க. ஏன்னா இலங்கையில் வந்து இருக்கிற ஆக்களை பற்றி தப்பு தப்பா எல்லாம் நிறைய இடத்துல சொல்லி நம்ம சொன்ன ஒரு விஷயம் மட்டும் சொல்லணும். எதையுமே மேற் புத்தகத்தின் கவரை வச்சு கொண்டு முடிவு பண்ணக்கூடாது. கிட்டத்தட்ட 3 மணி ஆகுமா பஸ்ஸில் போகிறதுக்கு. அடப்பா 2 மணி ஆகும்னா 3 மணி ஆகுமா? பரவாயில்ல, போய் பார்ப்போம் எப்படி இருக்குமா. சுப்பிரமணியன் ஊருக்கு போகிறதுக்கு பஸ் வலிக்கிட்டுது.
விடிய வரணும்னா பாருங்க, இந்த காலநிலையோட இந்த இடம் எப்படி இருக்குன்னு ஒரு குப்பையை காண முடியுமே. இதில் குப்பை தான் இருக்கும் நம்ம இருந்தா. ஒரு சாதாரண சிம்பிளான கட்டிடங்களாக இருக்குது பாருங்க. ஆனால் நல்லா அபிவிருத்தி. இந்த வீட்டை பாருங்க, கேரளா தான், குட்டி கேரளான்னு சொல்லலாம். கேரளாட்ட போர்டர். நான் மெயின் பிரதான இடத்தை தாண்டி இஞ்சால வந்துட்டேன். இது லைன் பஸ் அதான் ஒன்று ரெண்டு போகும். சுற்றி சுற்றி ஒவ்வொரு இடமா ஏற்றுறாங்க. இங்கே பாருங்க, பள்ளிக்கூட பிள்ளைகள் போயினோம், பாடசாலை மாணவர்கள்.